Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. 2024 முடிந்து 2025 பிறக்கக்கூடிய முக்கியமான ஆண்டு பிறப்பு நாள். நாளை நாள் ஆண்டு எந்த நாளில் பிறக்குதுன்னா புதன்கிழமை பிறக்குது. அதுவும் நாளை நாள் மார்கழி மாதத்துடைய சந்திர தரிசன நாளில் பிறக்குது. ஸோ ஆங்கில புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளை நாள் எதை செய்தால் அதிர்ஷ்டம், எதை செய்தால் துர்துஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாளை நாள் எதை செய்தால் அதிர்ஷ்டம், எதை செய்தால் துர்துஷ்டம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக வரக்கூடிய வருடம் உங்களுக்கு மங்களகரமானதாக அமையும். வரக்கூடிய வருடம் மங்களகரமான அமையணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கும். அந்த எண்ணத்துக்கேற்ப நாளை நாள் சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆங்கில புத்தாண்டு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வர்றதுனால இந்த புத்தாண்டு ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த புத்தாண்டு தெய்வீகத்தன்மை உடைய நாளில் வருது. அதாவது பிறை தரிசனம் காணக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்குது. இந்த 2025 ஆண்டு இனி ரொம்ப சுபமாக இருக்க போதுங்கிறது இதன் மூலியமாகவே தெரியுது. ஒவ்வொரு கிழமையில புத்தாண்டு பிறக்கிறதுக்கேற்ப அந்த ஆண்டுடைய பலன் சொல்லப்படும். அதில் புதன்கிழமை பிறக்கிறதே ஒரு ப்ளஸ்ஸான பலனாக சொல்லப்படுது. இந்த ஆங்கில புத்தாண்டன்று எதை செய்தால் அதிர்ஷ்டம், எதை செய்தால் துர்துஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. புத்தாண்டன்று ஒவ்வொருவருமே புதிதாக சில விஷயங்களை கடைபிடிக்கணும், சில விஷயங்களை இனி செய்யக்கூடாது என்று தவிர்க்கணும். இது காலங்காலமாக செய்து வரக்கூடிய ஒரு வழக்கம். இந்த வழக்கத்தை நாளை நாளும் ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு புதிய ஆண்டு பல முடிவுகளும் சில தொடக்கங்களும் மனிதனாக பிறந்த நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வரம் என்று சொல்லலாம். அதை எப்படி நாம் சரியாக பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதை பொறுத்து தான் அந்த வருடத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நமக்கு அமைந்திருக்கும். அந்த வகையில் நாளை வரவிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அன்று வீட்டில் எந்த விஷயங்கள் எல்லாம் செய்யலாம், எந்த விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது என்பதை தான் தெரிந்து கொள்ள போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க அனைவருமே தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத அனைவரும் தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு வருடம் முடிந்து இன்னொரு வருடம் பிறக்கும் பொழுது அதுவும் ஒரு புதிய ஜனனம் போல உலக மக்களாகிய நாம் அனைவரும் கொண்டாடுவோம். இதுவரை மனதில் இருந்த அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு நாளை விடியல் ஒவ்வொருவருக்கும் அமைய இருக்கிற மாதிரி நினைத்து கொள்ளோ. உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் வேண்டும் என்று அந்த கடவுளையே நம்புங்க. எந்த மதத்தினராக இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டன்று உங்களுடைய இறைவனை வேண்டிக் கொள்வதால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். இறைவனை வேண்டிக் கொள்ளாமல் யாருமே இருக்கக்கூடாது. இதை நாளை ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வைத்துக்குங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன உங்களுக்கு தோல்வியை சந்தித்தாலும் வரக்கூடிய வருடத்துடைய முதல் நாள் நாளை நாள் உங்கள் தெய்வத்தை வேண்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டும் ரிஸ்காக அமையும். அதனால் நாளை ஒரு நாள் என்ன தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வங்களை வழிபாடு வந்து செய்திடுங்க. இந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணுங்கிறது நான் சொல்ல வரல. உங்களுக்கு எந்த இறைவனை பிடிக்குமோ அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளுங்க. அதுவே நாளை நாளுக்கு போதும். அப்புறம் உங்கள் நல்வாழ்வுக்கு அருள் புரியக்கூடிய இறைவனோட பிரார்த்தனை எது வேணாலும் செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது புதிதாக நாளை நாளில் பூஜை அறைக்கு விளக்கு ஒன்றை வாங்கி அந்த விளக்கை வந்து பூஜை அறையில் வைங்க. புதிதாக விளக்கை மாற்ற நினைப்பவர்கள் புத்தாண்டன்று புதிய விளக்கை வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு போன்ற விளக்குகளை வாங்குவது இன்னும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். பொங்கலுக்கு புதுப்பானை வாங்குவது போல் புத்தாண்டிற்கு புது விளக்கை வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். வெள்ளி விளக்கு தான் வாங்கணுங்கிறது நான் சொல்ல வரல. அகல் விளக்கு கூட வாங்கலாம், பித்தளை விளக்கு கூட வாங்கலாம். எத்தனையோ விளக்குகள் இருக்குது. எந்த விளக்குகள் வேணாலும் நாளை நாள் வாங்கலாம். வெள்ளி தான் வாங்கணுங்கிறது ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து சொல்லலை. எந்த விளக்கு வேணாலும் புதுசாக நாளை நாள் வாங்கலாம். அப்புறம் ஒரு வீட்டில் புதிதாக ஒரு பொருள் வரும் பொழுது அதனுடைய அதிர்ஷ்டம் சேர்ந்து வரும் என்பது நம்பிக்கை. அதற்காக தான் நாளை புத்தாண்டன்று வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் தேவைக்கேற்ப வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நாளை நாள் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜோ, வாஷிங் மிஷினோ, ஏசியோ எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதை வாங்கி மகிழ்வது நல்லது. இதற்காகவே பல நிறுவனங்கள் அதிரடி ஆஃபர்களை நியூ இயர் அப்போ அறிவிப்பாங்க. TV, fridge, washing machine, stove என்று வீட்டு உபயோகப் பொருட்கள் தேவைப்படுபவர்கள் ஏதாவது ஒன்றை நாளை நாள் வாங்கலாம். நாளை நாள் விளக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களும் வாங்கலாம் என்று சொல்லப்படுது. இது நாளை நாள் வாங்கிறதுனால அதிர்ஷ்டம் உண்டு. அப்புறம் நாளை புத்தாண்டன்று கண்டிப்பாக அனைவருமே வந்து தலைக்கு குளிக்க வேண்டும். நாளை ஒரு நாள் சலுப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். அப்புறம் கண்டிப்பாக புத்தாடை உடுத்த வேண்டும். நீங்கள் இதுவரை போடாமல் வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடையாவது நாளை நாள் உடுத்தி கொள்ளுங்க.
அதே போல் உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்க. இந்த நாளில் நாளை ஒரு நாள் நீங்கள் வஸ்திர தானம் செய்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாளில் நாளை நாள் வஸ்திர தானம் செய்யுங்க. இந்த நாளில் அதிகாலையில் நாளை ஒரு நாள் எழ பழகி கொள்ளுங்க. நம்மளால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியவிட்டாலும் மூதேவி வர நேரத்துக்குள் எழுந்து விடுவது நல்லது. அதாவது காலையில் 8 மணிக்கு முன்னரே எழுந்து விடுங்க. 8 மணிக்கு மேலே தூங்கக்கூடிய ஒரு நபரால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. இது சான்றோர்களே கூறியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8 மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சிருங்க. இந்த ஒரு நாளில் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பொதுவாக வெளிநபர்களுக்கு கடன் கொடுப்பதை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். கடன் அன்பை முறிக்குமோ இல்லையோ அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லலாம். அதனால் நாளை ஒரு நாள் மட்டும் யாருக்குமே கடனை கொடுக்காதீங்க. பொருளாக கேட்டாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து கொடுக்கக்கூடாது. தானம் கொடுப்பது வேறு, கடன் கொடுப்பது வேறு. புத்தாண்டன்று கடன் கொடுக்கக்கூடாது. அதை தவிர எல்லாருக்குமே தானத்தை தாராளமாக செய்யலாம். அது புண்ணியத்தை சேர்க்கும். ஆனால் கடனை கொடுத்தா அது நமக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நஷ்டத்தை தான் வந்து ஏற்படுத்தும். அப்புறம் காலையில் கோவிலுக்கு சென்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை போட்டு விட்டுருங்க. மெயினாக நாளை நாள் பசுக்களுக்கு அகத்திக்கீரையை தானம் செய்யுங்க. இதனால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முடிந்தால் குலதெய்வம் வந்து கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யுங்க. வீடு முழுவதும் சாம்பிராணியோடு வெண்கடுகு சேர்த்து தூபம் போடுங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் ஒழியும். அப்புறம் புதிய தீர்மானங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுங்க. அந்த தீர்மானங்கள் நாளை தினம் யாரையும் மனம் புண்படியாக பேசிவிடக்கூடாது. அந்த ஒரு இது மாதிரி நாளை நாள் முடிவெடுத்து செயல்படணும். இது ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சொல்கிறேன். அப்புறம் வீட்டில் செல்வ வளம் பெருக நாட்டு மருந்து கடையில் பச்சை கற்பூரம் வாங்கி அதை பூஜை அறையிலையும் பணப்பெட்டியிலையும் வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க வீட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான உணவுப் பொருட்கள் குறையவே கூடாது என்கின்ற ஐதீகம் இருக்குது. அதன்படி நாளை நாள் அரிசி, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கல்லுப்பு, ஊறுகாய், நாட்டு சர்க்கரை இவையெல்லாம் குறையாமல் அந்தந்த பெட்டிகளை முழுதாக நிரப்பி வைங்க. குறைந்திருந்ததுன்னா இன்றைய நாளே வாங்கி நாளை நாள் நிரப்பி வைத்திருங்க. இப்படியெல்லாம் செய்வதனால மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க என்பது நம்பிக்கை. நாளை புத்தாண்டன்று இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள் மாங்கல்ய கயிறு மாற்ற நினைக்கக்கூடிய திருமணமான பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். மங்கள திருமங்கல்யம் நாளை தினத்தில் புதிதாக கணவன் கையால் போட்டுக்கொள்வது தம்பதியருக்குள் அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யும். சதா சண்டை போட்டு கொண்டிருக்கிறவங்க கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்வதற்கு நாளை நாள் சரடை இந்த நேரத்தில் மாற்றி பாருங்க. இது போன்று பல சுவாரஸ்யமான இதை வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே வந்து பொங்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க.
நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு அவங்களும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை புத்தாண்டில் இந்த விஷயங்கள்லாம் செய்கிறத வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.